தன் இரு மூச்சுவரை மூத்திர சட்டியை தாங்கிக் கொண்டு சூத்திர பட்டத்தை போக்குவதற்காக போராடிய பகத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொடக்க காலத்திலிருந்து சமூக நீதி நாளாக கடைபிடித்து விடுதலை சிறுத்தைகள் கொண்டாடி வருகிறோம் அதன் அடிப்படையில் இன்றைக்கு கடலூர் மைய மாவட்டம் விருத்தாசலத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த நாளை மதச்சார்பின்மை காப்போம் உறுதிமொழி ஏற்பு பேரணியாக எங்களுடைய மாவட்ட அலுவலகத்திலிருந்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் சிலையை உள்ள உயர் நீதிமன்ற இங்கு இருக்கிற நீதிமன்ற வளாகம் வரை விடுதலை சிறுத்தைகள் பேரணியாக வந்து இன்றைக்கு மாலை அணிவித்திருக்கிறோம் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் சனாதன சக்திகள் கூடியிருவிட்டார்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள சாத்தியவாத சக்திகளோடு தொடர்பு கொண்டு அங்கே சனாதனத்தை கூர்விட்டி வெவ்வேறு வடிவிலே அவர்கள் கூடியிருவிட்டார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் பகுத்தறிவு மகளவன் தந்தை பெரியார் மாமேதை காரல் மாட்ச் புரட்சியாளர் அம்பேத்கர் இவர்களின் கொள்கை வழியில் பாராட்டி வருகிற போராடி வருகிற தலைவர் வாழும் அம்பேத்கர் எழுச்சி தமிழர்கள் உருவாக்கியுள்ள விடுதலை சிறுத்தைகளால் இன்றும் சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழர் தான் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் பகுத்தறிவிப்பாளர் தந்தை பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும் தமிழக அரசு அறிவிப்பு செய்திருக்கிறது இந்த கோரிக்கை வைத்தவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இந்த சமூக நீதி நாளில் சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் இந்துத்துவாத சக்திகளும் தமிழ்நாட்டில் சாதியத்தை ஊடுருவி நடிகர்களின் உருவில் நடிகைகளின் உருவில் இன்னும் பிற சக்திகளின் உருவில் எப்படியாவது இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பாஜக வேறுவதற்கு காலுன்றதற்கு சனாத சக்திகள் காலுன்றுவதற்கு இவர்கள் வழிகளை தொகுத்து வருகிறார்கள் அது எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கும் வரை விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை அவருடைய கனவெல்லாம் இங்கே பலிக்காது சனாதனத்தை வேறறுப்பதற்கு ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு மதச்சார்பின்மையை பாதுகாப்பதற்கு தலித் இஸ்லாமியர் பௌத்தர்கள் கிறிஸ்தவர்கள் இன்னும் பல மதத்தோர்கள் சேர்ந்து வாழ்கிற நாடு இந்திய நாடு இது ஒரு மதச்சார்பற்ற நாடு ஆனால் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று இருக்கக்கூடிய கும்பலும் கங்கணம் கட்டி கொண்டு அழைகிறார்கள் நிச்சயமாக அம்பேத்கரின் பிள்ளைகளாக பகுத்தறிவு பகலவனின் கொள்கை பிள்ளைகளாக இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கும் அவருடைய ஜம்பம் இங்கே பலிக்காது எனவே சமூக நீதி நாளில் பகுத்தறிவு பகலவன் தந்த பெரியார் பிறந்த நாளில் எழுச்சி தமிழர் தலைமையில் சனாதனத்தை வேறறுப்பதற்கு சமத்துவத்தை வென்றெடுப்பதற்கு சமூக நீதியை வென்றெடுப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்